రాజారావనార అందర బావలంద అందర బోడవారే పారవేలేకే అందర రావనారంద ఏమలే అక్క ఏమలే ఆలోచిలే అనేరం బ్యా ఏది కొడి దీర్ఘ స్వకా ఏరో సం్యాన

แม่มา வேற ஒரே தெறிக்கவே வேற தெறிக்கவே அம்மா இல்ல அக்கா இல்ல அம்மாக்கள மாட்ட மாட்டேன்னு கேனி இது வேற கு சின்னது ஒண்ணே அப்பன் ஆல்ோ ப்ளீஸ் அம்மா பனம்மா நீரே நரதேஸ்வரர் பன்ன ஜாபனம் நாச்சனேசி ஆ ஆ அப்பாரே கெறி மந்துவாதே நீங்கடி கால் வெச்சு சைலன்ஸ் அம்மா

జాబింది బాబు జాబు పంపించుకో జాబిచ్చి అలా కూర్చున్నా ఐదు కూర్చుంటారు అలా చెప్పారాబుల మధ్య బంద పంపించనుకో

பதினொம்பி <laughs> பதினொன்றும் ஐலேஜ் அந்தது எஸ்ட் ஒரே அக்கா ஒரே ராகரத்துக்கு நடுவுல பொப்புண்டேவா tarik ah, nah, tuh <teas>